வணக்கம் பக்தர்களே, நம் MURUGAN Y T சேனலில் இன்னொரு ஆன்மீக பயணத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று மகா சிவராத்திரி விரதம் பற்றிய முழு விவரத்தையும் பார்க்கப் போகிறோம். இது எப்படி செய்ய வேண்டும், எந்த விதமான நன்மைகள் கிடைக்கும், அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளவும் மற்றும் வீடியோ கடைசியில ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவராத்திரி என்றால் என்ன? சிவராத்திரி என்பது பக்தர்களுக்கான மிக முக்கியமான நாள். இது ஆண்டுதோறும் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் நடைபெறும். இந்த வருஷம் வர பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நடைபெற இருக்கிறது. sivan பிளஸ் ராத்திரி, சிவனின் இரவு என்று பொருள். மகா சிவராத்திரி என்பது பன்னிரண்டு மாத சிவராத்திரிகளில் மிகவும் முக்கியமானது. இது பரமசிவன் பார்வதி தேவியுடன் கல்யாணமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் sivan லிங்க வடிவில் முதன்முறையாக தோன்றினார் என புராணக் கதைகள் கூறுகின்றன. சிவராத்திரி விரதம் ஏன் முக்கியம்? sivan ஒரு தாபசன், யோகி மற்றும் கருணைமூர்த்தி என்பதால் விரதம் இருந்தால் அவர் திருப்தி அடைவார். பாபங்களை நீக்கி மோட்சத்தை அடைய இந்த விரதம் மிகச் சிறந்தது. மனதை கட்டுப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்படும் ஒரு தவபாதை. கேதை, சனி, ராகுதோஷம் உள்ளவர்கள் விரதம் இருந்தால் நன்மை அடைவர். விரத நேரம் பற்றி பார்க்கலாமா? மகா சிவராத்திரியில் நிஷித காலத்தில் வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் நிஷிதா காலத்தின் ஆரம்பம் பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று மதியம் பன்னிரண்டு முதல் ஐம்பத்து ஒன்பது வரை. பக்தர்கள் வழிபடுவதற்கு ஐம்பது நிமிடங்கள் கிடைக்கும். நான்கு கால பூஜைக்கு உகந்த நேரம் என்னன்னு இப்போ பார்க்கலாமா? முதல் கால பூஜை நேரம் மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை. இரண்டாவது கால பூஜை நேரம் பிப்ரவரி இருபத்தி ஏழு காலை ஒன்பது பதினாறு முதல் பன்னிரண்டு முப்பத்து நான்கு வரை. மூன்றாவது கால பூஜை நேரம் பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று மதியம் பன்னிரண்டு முதல் மூன்று முப்பத்தி ஒன்று வரை. நான்காவது கால பூஜை நேரம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூன்று முப்பத்து ஒன்று முதல் ஆறு நாற்பத்து எட்டு வரை. விரத விதிகள் என்ன? விரதம் இருக்கும்போது அதிகாலையில் எழுந்து நீராடி சிவனை வழிபட வேண்டும். மந்திரங்கள் ஓம் நம சிவாய நூற்று எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். நல்ல எண்ணம் கொண்டு இறைவனை வழிபடுங்கள். இறைச்சி மற்றும் மதுபானங்களை தவிர்க்க வேண்டும். முழு நாள் உணவு தவிர்த்து வெறும் பால், பழம், பன்னீர், தேன் போன்றவற்றை உண்டு விரதம் இருக்கலாம். வழிபாட்டு முறை. பூஜை எப்படி செய்ய வேண்டும்? சிவலிங்கத்திற்கு அபிஷேகம், பால், தேன், திரவியங்கள் ஊற்றி வழிபடலாம். விளக்கேற்றி தீபாராதனை செய்ய வேண்டும். நீண்ட நேரம் ஜெபம் செய்து சிவனின் திருவிரத கதைகளை படிக்க வேண்டும். நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு sivan வழிபாடு செய்தால் அதிகமான புண்ணியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதத்தின் போது மதியம் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். சிவராத்திரி இரவில் செய்ய வேண்டியவை என்ன?
சந்திரமௌலீஸ்வரர் மந்திரம் ஓம் நம சிவாய ஆயிரத்து எட்டு முறை கூறலாம். sivan கோவிலில் இரவு முழுவதும் விழிப்புணர்வுடன் இருக்கலாம். பசும்பால், தேன், சந்தனம் அபிஷேகம் செய்து sivan பாடல்களை பாடலாம். சிவனை தியானித்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜெபிக்கலாம். sivarathri விரதத்தின் நன்மைகள் என்ன? கிரக தோஷங்கள் நீங்கும், மனச்சாந்தி மற்றும் பயம் நீங்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், கல்வி, வேலை, திருமண தடைகள் நீங்கும், பாவ கர்மங்கள் அகன்று sivan அருளால் மகத்தான வாழ்க்கை கிடைக்கும். அற்புதமான விஷயம் என்ன என்று பார்க்கலாம். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அபூர்வமான விண்மீன் நிகழ்வு இந்த சிவராத்திரியில் நடைபெற உள்ளது. இந்த மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் MURUGAN Y T சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சிவனடியார்களுக்கு பகிர்ந்து sivan அருள் பெறுங்கள். ஓம் நம சிவாய். நன்றி.